காட்டுநாச்சி அம்பிகையின் அனுகிரகத்தினாலும் இல்லாமல்ல காட்டுநாச்சி அம்பிகை கும்பாபிஷேக வைபவமானது மிகவும் சீரும் சிறப்புமாக தந்தீராசக்கவய உன்னயந்தி.
जायमानः वादया मनसा देवयन्तः
ஓம் யுவா சுவாசா பரிவேதாகாத்
श्रेयान् भवति राजमानः
தந்தீராசக்கவய உன்னயந்தி.
वादया मनसा देवयन्तः
ஓம் யுவா சுவாசா பரிவேதாகாத்
श्रेयान् भवति राजमानः
தந்தீராசக்கவய உன்னயந்தி.
वादया मनसा देवयन्तः
மகாதேவியே நமः காட்டயாமி.
स्वाहा।
சர்வே ஆச்சார்யः உற்சாய சத்மிகா சுத்தமாபூர்ணே.
கொலவை போடுங்க, தாய்மார்கள் கொலவை போடுங்க.
ஓம் பூர்ணாஹுதி சர்வம் வை பூர்ணாஹுதி சர்வமேவாப்னோதி அகோரியம் வை பூர்ணாஹுதி அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓமாச்சிம்பிகாரே ஓம் சபரிவார தேவதாभ्यो ஓம்.
நமஸ்யா
ஜாகிரத
ஸ்வாஹா.
ஓம் நாராயணி நமோஸ்துதே.
தேவி மகாதேவி சிவாயே சததத்மா
நம பிரகிருத்யே பத்ராதி யதாதி சுதா ஸ்வாஹா நமோஸ்துதே.
பிரவீராஞ்சலதீபம் தர்ப்பயாமி.
பலிப்பிரதாய பூர்வே பশ্চিமே ஓம் மகாவிஷ்ணவே ஸ்வாஹா.
பிரம்மணே ஸ்வாஹா. தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா.
உத்தரே
தட்சிண உத்தர பশ্চিமகுண்ட பரிவார ஆச்சாரியாः
ஓம் யஜ்ஞேன யஜ்ஞ தேஹநாகம் மகிமானஸ்ஸஜந்தே.
பூர்வே சாத்தியாசந்த தேவாः
ஓம் ஜாதவேதசே சுனவாமசோமமராதி யதோ விதஹ திவேதஹ.
தேவேகம் சரணமஹம் பிரபத்யே சுரகுருவே நமः.
ஆக்னே தும் பாலயாதவ்யோ அஸ்மாதுஸ்தி பவதி துர்காணி விஸ்வா.
स्वात्मत्यञ्जोरयमानितत्र
யோபிதருந்தமயிதோபிக்ரந்தமே வித்னோர்மதந்தரேவ.
परिवारसहित काட்டுநாச்சியம்பிகாயே நமः. திருத்தீயகால கபரோபஞ்ச சமர்ப்பயாமே. அர்க்யம் தத்வா
வேதிகானாம்
हिरण्यपात्रं मदो पूर्णं ददाति एकदां ब्रह्मण उपकरति
மனோயோதானீதி शृणोत्
सप्तहोता भवत्
सप्तहोतो अवैनामेधः
एवं सप्तहोदकं संदेवाः
दर्शयामि। शृणोत्
सप्तहोता भवत् तत्तोदाहवेनामिषः तन्वायेन
தஸ்மை பஞ்சமகும் ஹோதம் பிரத்யசுணோது பஞ்சஹோதோ ஹவைனாமேதः
सपञ्चहोदो भवते एतत् पञ्चहोदं सप्तम्
गायत्रा पशवः तस्मात् त्रीणि त्रीणि पर्णस्य पलासानि त्रिपदा गायत्री त्रिमुखदीपं दर्शयामि। नियाय श्रियम्बयोतिर्भ्यो दधाति श्रियम्बसानामृतत्वमायनमत्ति सत्यं कविता विदद्रो
मनसो जातः मुखादिन्द्रश्चाग्निश्च
तत्तो सूर्यो अजायत प्राणाद्वायुरजायत कृणुदानुद्विषागे
तन्नो देवानमदन्त यज्ञा
पश्चात् पुरस्तादभयं नोऽस्तु।
वयतन्त देवाः
तानि नामानि प्रथमान्यासे
ये गणागं महिमानः सतन्ते।
यत्र पूर्वे साध्या सन्ति देवाः
ॐ केतुं गण्वन्न केतवेते सोमविया अपेशसे।
सिद्धिरजायत। नमोऽस्तु ते।
काட்டுநாச்சியம்பிகாய நமः. தீபம் தர்ப்பயாமி. அத்யபூர்வோக்தே மமுன சகல விஜயதேன வரிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அஸ்யாயாம் சுபதிதோ பிரவிஷ்டா நட்சத்திரே பரராஜோஜாதானாம் மதுராங்கயாஸ்யாம் நாமதேயானாம் அஸ்மின் நாமநட்சத்திரே நாமராஜோஜாதானாம் ஸ்ராவயன் ஆலய பக்த மகாஜனானாம் சககுடும்பானாம் க்ஷேம ஆரோக்கிய பல சித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய பிராப்தி சித்தியர்த்தம் ஸ்ரீ காட்டுநாச்சியம்பிகா பரிவார தேவதா பிரசாத சித்தியர்த்தேன யதாசக்தி ராமார்ஜுன பூஜாம் கரிஷ்யே. ஓம் ஹாம் ஈசானமூர்த்தாய உமாதே நமः.
ஓம் ஏ தத்ருடவக்ராய கௌர்யை நமः.
ஓம் அகோரஹృదயாய கங்காயே நமः.
ஓம் ஏ வாமதேவ முக்கியாய அம்பிகாதை நமः.
சத்யோஜாலமுக்தியம்பிகாயே நமः.
சத்யோஜானமூர்த்தே உமாஹృదயாய வாமின்யை நமः.
ஓம்
ஓம் நேத்ரேभ्यः கட்கின்யை நமः.
அஸ்திராய வாமின்யே நமः.
காட்டுநாச்சியம்பிகாதை நமः. நானாவித பரிமள பத்ரபுஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி.
भोगी.
இப்பொழுது திருப்பணிக்குழு சார்பாக நமது ஆலய அனைத்து சாமிகளுக்கும் மருந்துகள் சாத்த அஷ்டபந்தனமான மருந்துகள் அவருடைய உயர்மாக புதுவையை சேர்ந்த ஜாமிநாதன் அவர்கள், அழகப்பன் செட்டியார் அவர்கள் மாப்பிள்ளை இந்த குடமுழுக்கு விழாவிற்கு அஷ்டபந்தன மருந்துகளை சாத்துவதற்காக சிங்கப்பூரிலிருந்து அவர் நேரடியாக நமது ஆலயத்துக்கு வந்து அவருடைய கை திருக்கரங்களால் மருந்துகள் சாத்த வேண்டும் என்ற ஒரு அரிய நோக்கத்தோடு காலையிலிருந்து இந்நேரம் வரை முழுமையாக செய்து முடித்ததை பாராட்டி விழாக்குழு சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இதுவரை இது 80வது கோயில், 80 கோயில், இது 80வது கோயிலா மருந்து சாத்துறாங்க. நல்ல கரவொலி எடுத்து பாராட்டுவோம். அம்பாள் அவர்களுக்கு நல்ல அருளையும் ஆசியையும் வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பவதி நட்சத்திராணி வா அபாமாயதனம் யோ நட்சத்திராணாம் ஆயதனம் வேத ஆபோ வை நட்சத்திராணாம் ஆயதனம் ஏவம் வேத
आयतनवान् भवति आयतनवान् भवति आयतनवान् भवति यो मामायतनं वेद
ஆயதனவான் பவதி பர்ஜன்யோ வா அபாமாயதனம் யः பர்ஜன்யஸ்யாயதனம் வேத
आयतनवान् भवति आयतनवान् भवति यो पामायतनं वेद
ஏவம் வேத ஆயதனவான் பவதி சம்வத்சரோ வா அபாமாயதனம்
आयतनवान् भवति
யः சம்வத்சரஸ்யாயதனம் வேத
आयतनवान् भवति
ஆபோ வை சம்வத்சரஸ்யாயதனம்.
आयतनवान् भवति तमानाधृत्ता बृहद्वदेव वितते श्रीरा
மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி திரிகுணாத்மக ஸ்வரூபிணி ஸ்ரீ மகாகாளி அம்பிகா ஸ்வரூபிணி காட்டநாச்சி அம்பிகாதி நமः. வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. தேவதேவோத்தமா தேவதா சார்வபௌமாகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக தேவஜை பவ ரிக்வேத பிரியா ரிக்வேதமவதாரய.
यज्ञस्य देववर्तिजमा
மோதாரம் பிரதாதம. ராகமும் தாளமும் இணைந்து புன்னாகவராளி என்று சொல்லக்கூடிய மகுடி.
மூத்தவளே என்னும் மூவா முகுந்தனுக்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. பேரன்பு சார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, ஆன்மீக சீர்வளச் செல்வர்களே, எல்லாம் வல்ல உமையொரு பாகனின் தனிப்பெரும் கருணையினாலும் நமது காட்டுநாச்சி அம்பிகையின் தனிப்பெரும் கருணையினாலும் நமது ஆலய கும்பாபிஷேக வைபவமானது மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அங்கமாக இன்றைய தினம் மூன்றாம் கால யாக வேள்வியானது விநாயகர் வழிபாட்டுடன் ஆரம்பமாகி இப்பொழுது மகா தீபாராதனை நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய மேன்பர்கள் அத்துணை பேருக்கும் விபூதி மற்றும் அன்னப்பிரசாதங்கள் எல்லாம் வழங்கப்பட உள்ளது. ஆகையால் மெய்யன்பர்கள் அத்துணை பேரும் அமைதி காத்து அம்பிகையின் அருளை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் அத்துணை பேரும் இன்று போல் நாளையும் வந்து இந்த மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து எல்லாம் வல்ல நமது காட்டுநாச்சி அம்பிகையின் அருளை பெற்றுயுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சர்வார்த்தசாதயே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஸ்ரீமத் காட்டுநாச்சி அம்பிகாயை நமः. ஜெயமங்கள தீபம் தரிசயாமி.
இப்பொழுது நமது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவரும் எங்கள் பாசமிகு மரியாதைக்குரிய அண்ணன் பி. ராஜசேகரன் அவர்களுக்கு நாட்டார் நகரத்தார் சார்பாக மற்றும் திருப்புகழை குழு சார்பாகவும் இப்பொழுது மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஐயா ஐயா அண்ணே அண்ணே அண்ணா இங்கே பாருங்கண்ணே. அண்ணே ஒரு ஃபோட்டோ பாருங்கண்ணே, கேமரா பாருங்க. நேரா நேரா அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் எல்லாம் கேமரா பாருங்கண்ணே. ஓகே நன்றிண்ணே. வாங்க வாங்க.
அபிராமியினுடைய கலை நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அதை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதுடன் நாளை சரியாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினரும் இந்த விழாவிற்கு வருந்திருப்பவர்களை மிக அன்போடு நாட்டார் நகரத்தார் பக்த கோடி பெருமக்கள் சார்பாக அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம்.
Check hello. Hello testing hello.
நம்மளுடைய அமைச்சர் பெருமகனார் அவர்களை நாட்டார் நகரத்தார் பெருமக்களின் சார்பாக, பக்தகோடியில் பெருமக்களின் சார்பாக அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம்.
Hello check hello. Hello. Hello check hello. Check hello. Hello testing hello. Hello check hello.
கொஞ்சம் திரும்பிக்கங்கண்ணே. அண்ணா இங்கே பாருங்கண்ணே. வெது வெது அண்ணா இங்கே பாருங்க.
இப்பொழுது நம்முடைய அமைச்சர் பெருமானார் அவர்களுக்கு நம்முடைய நாட்டின் வேலூர் பத்து அம்பலம் அன்பிற்குரிய வேலுச்சாமி அம்பலம் அவர்கள் இப்பொழுது மரியாதை செய்து சிறப்பு செய்கின்றார்கள்.
அண்ணே சால்வை போட்டு பிடிச்சிக்கங்க.
நாட்டார் பெருமக்களும் அவர்களோடு உடனிருந்து இவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்கின்ற நிகழ்ச்சி இப்பொழுது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த கட்சி தோழர்கள் அனைவருக்கும் நாட்டார் நகரத்தார் பெருமக்கள்.
கொஞ்சம் திரும்பிக்கங்கண்ணே. அண்ணா இங்கே பாருங்கண்ணே. வெது வெது அண்ணா இங்கே பாருங்க.
இப்பொழுது நம்முடைய அமைச்சர் பெருமானார் அவர்களுக்கு நம்முடைய நாட்டின் வேலூர் பத்து அம்பலம் அன்பிற்குரிய வேலுச்சாமி அம்பலம் அவர்கள் இப்பொழுது மரியாதை செய்து சிறப்பு செய்கின்றார்கள்.
அண்ணே சால்வை போட்டு பிடிச்சிக்கங்க.
நாட்டார் பெருமக்களும் அவர்களோடு உடனிருந்து இவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்கின்ற நிகழ்ச்சி இப்பொழுது மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த கட்சி தோழர்கள் அனைவருக்கும் நாட்டார் நகரத்தார் பெருமக்கள்.
நம்மளுடைய அருள்மிகு சிறாவயல் நாச்சியாபுரம் ஸ்ரீ காட்டுநாச்சி அம்மனுக்கு நாட்டார் நகரத்தார் குடும்பத்திற்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்களை நெஞ்சார்ந்த நன்றியை.
உத்திர சம்பட்டு வரும்.